தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று 14வது வாரத்தின் திங்கட்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: மகளே, துணிவோடிரு, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. இந்த வார்த்தைகள் அன்று இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் ஆண்டவருடைய ஆடையை தொட்டவுடன் ஆண்டவர் சொன்ன இந்த வார்த்தைகள். அன்று இரத்தப்போக்குடைய பெண் ஆடைகளை தொட்டவுடன் அவள் குணமடைகின்றாள். இன்று நாங்கள் நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு இயேசுவே என்னை தொடும், இயேசுவே நான் பாவியாகி என் மீது இரக்கம் வையும், இயேசுவே இயேசுவே என்று சொல்லும் பொழுது நாங்களும் குணமடைகின்றோம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்குள் இருக்க வேண்டும். இறை நம்பிக்கை எங்களுக்குள் ஆழமாக்கப்பட வேண்டும். இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் பல நேரங்களிலே பல வேளைகளிலே நாங்கள் நம்பிக்கையற்றவர்களாகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்று ஆண்டவராகிய கிறிஸ்து புனித தோமாவுக்கு சொல்லுகிறார், ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஐயம் தவிர்த்து இறைவனில் முழு நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ வேண்டும். இறைவனிலே முழு நம்பிக்கை கொண்டவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். நாங்கள் ஒரு விண்ணப்பங்களோடு தேவைகளோடு நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் நிறைவேற்றி விட்டார், ஆண்டவர் எனக்கு தந்து விட்டார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்குள் இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை தான் எங்களுடைய வாழ்வை வாழ வைக்கின்றது. நம்பிக்கையோடு நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் எங்களுக்கு கொடுப்பார், ஆண்டவர் எங்களை உற்று நோக்குவார், எங்களுக்கு வேண்டியவைகளை ஆண்டவர் கொடுப்பார் என்ற இறை நம்பிக்கையோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் இறை நம்பிக்கையாளர்களாக இறைவனுடைய பாதையிலே செல்லுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் இறைவனுடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.